துலா ராசி ராசி சக்கரத்தில் ஏழாவதாக வரக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா புத்திர பாக்கியம் கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும். அதே மாதிரி எப்படி இருந்தாலும் இவங்களுக்கு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பெண் குழந்தை தான் அதிகமாக பெறக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைங்க மூலிமா கொஞ்சம் மருத்துவ செலவுகள் இந்த துலா ராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் வரும். பிள்ளைங்க மூலிமா ஒரு சின்ன சின்ன செலவுகள் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அது ஏற்பட்டு கொஞ்சம் சரியாகும். அதுக்கப்புறம் தான் ஒரு வளர்ச்சியை இவங்க எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைங்க பிறந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன நஷ்டத்தை சந்தித்து அதுக்கப்புறம் தான் ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த துலா ராசி அப்படிங்கிறது நிறைய கஷ்டங்கள் வாழ்க்கையில் ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள், நிறைய கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரக்கூடிய ஒரு ராசியில் இந்த துலா ராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தொழில் அப்படின்னா போலீஸு, இராணுவம் சார்ந்த தொழில், பத்திரிகை துறை சார்ந்த தொழில், ஹோட்டல் தொழில், இந்த மாதிரி தொழில்கள் இவங்களுக்கு அமைஞ்சிச்சு அப்படின்னா வெகு சீக்கிரமாகவே நல்ல ஒரு முன்னுக்கு வந்துடுவாங்க இந்த துளாராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாபம், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்த்தாங்கன்னாவே கொஞ்சம் நஷ்டம், ஒரு சின்ன சறுக்கு இருக்கும். ஆனாலும் ஏற்றமும் இல்லாமல் ஒரு இறக்கமும் இல்லாமல் தான் இந்த துளாராசி என்பர்கள் எப்பவுமே இருப்பாங்க. ஒரு நடுத்தரமான நடுநிலையோடு எல்லா இடத்துலையும் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த துலா ராசி அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு தை மாதம் எப்படி இருக்குது, தை மாத கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும், அல்லது நீங்கள் ஏதாவது புதுசாக ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ செய்ய போகிறீங்க, அந்த தொழில் எப்படி இருக்கும், உங்களுடைய தசாபுத்தி அதற்கு ஏற்றாற் போல் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த தை மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய துலா ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் புதனோடு இணைந்து இருக்கிறார். புத சுக்கிர யோகமும் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்க போகுது. அதனால மிகப்பெரிய வளர்ச்சியை இந்த தை மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல வழிகள் பிறக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குருவோடைய பார்வையும் இருக்குது, அது உங்களுடைய ராசியில் இருக்குது. அதனால சுக்கிரன் குருவோடைய பார்வை இருக்கிறது ஒரு விதத்தில் உங்களுக்கு நஷ்டம் என்றாலும் ஒரு பகை கிரகம். ஏன்னா குரு சுக்கிரன் வந்து பகை கிரகம். இவங்க ஒன்றிணையும் போது மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் குரு வந்து வக்கரகமாக இருக்கிறது ரொம்ப யோகம்தான் நம்மளுடைய துளாராசி என்பவர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். வக்கரகத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய ராசி புனிதமாகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சென்ற மாதத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எதெல்லாம் தடைபட்டு நினைச்சோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். எந்த சேமிப்பு கரைஞ்சிச்சோ அந்த சேமிப்புக்கு ஈக்குவலாக வருமானம் இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன தொல்லைகள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் ஏற்படாது. கொஞ்சமாக பிரச்சனை இருக்கக்கூடிய உடனடியாக மருத்துவர்கிட்ட உரிய ஆலோசனை பெற்று அதற்கேற்ற ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப உற்சாகத்தோடு ரொம்ப ஆர்வத்தோடு இறங்குவீங்க. அது ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் அமையும். உற்சாகமாக இறங்குற காரியங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு இந்த மாதம் முழுவதுமே வக்கரகத்தில் இருக்கிறார். அவருடைய பார்வை உங்களுடைய ராசியில் 3, 5 ஆகிய இடத்துல பதிகிறதுனால குரு உங்களுடைய ராசியில் சகோதர ஸ்தானத்தோடைய அதிபதி. எதிர்ப்பு, வியாதி, கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் குறிவைக்கும். அதே இடத்துக்கு அதிபதி என்பதனால இக்கட்டான சூழ்நிலையை கூட உங்களுடைய பேச்சு திறமையால் சரி செய்யக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த thai மாதம் இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதிர்காலத்தை பற்றி ஒரு விதமான பயம், ஒரு விதமான மன உளைச்சலில் இருந்த நம்மளுடைய துளாராசி என்பவர்களுக்கு அந்த பயமெல்லாம் போய் ஒரு தெளிவாக தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு ப்ளஸ் அமையும். எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு சக்ஸஸாக முடியக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் அவ்வளவு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ரொம்ப நஷ்டத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஒரு ஈக்குவலாக உங்களுடைய ராசி சின்ன மாதிரி தராசு மாதிரி மேலேயும் ஏறாமல் கீழே ஏறாமல் இந்த காலகட்டத்தில் மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த thai மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கிய ரீதியாக ரொம்ப நாளாக நோய்வாய்ப்பட்டு இருந்தவங்க அந்த நோயிலேருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த thai மாதம் அமைந்திருக்கு. அந்த நோயிலிருந்து நல்ல ஒரு குணமடைஞ்சு வீட்டுக்கு திரும்பக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குருவுடைய பார்வை இருக்கிறதுனால உடன்பிறப்புகளுடைய திருமணம் ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சவங்க இந்த காலகட்டத்தில் வரன் தேடினீங்க அப்படின்னா உங்களுடைய உடன்பிறப்புக்கு நல்ல ஒரு வரன் அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதோட கூட வாரிசு இல்லாமல் இருந்த நம்மளுடைய துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த thai மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை ரொம்ப நாளாக இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும். நீங்களே அதை பேசி சரி செய்வீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய ஒரு யோகமான மாதமாக அந்த thai மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பாக பிரிவினையெல்லாம் ரொம்ப நாளாக போயிட்டே இருந்திருக்கும். ஆனால் உடன்பிறப்புகளால் அது வந்து தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். ஒத்து வராமல் கரெக்டாக பிரிக்க முடியாமல் ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் அவங்களாம் ஒத்து வருவாங்க. அதனால ஒரு இந்த காலகட்ட கிரக அமைப்புகள் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது. அதுவும் உங்கள் மூலிமா அந்த பிரச்சனை சரியாகக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக அந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ரொம்ப நாளாக போராடிட்டு இருந்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாளாக வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வீடு கட்டக்கூடிய யோகம். ரொம்ப நாளாக மனை வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நான் ரொம்ப நாளாக வந்து இதெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய ஆசையாக இருந்திருக்கும். ஆனால் அதற்கு போதுமான நிதி உதவி இல்லாமல் கவலைப்பட்டு இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு நிதி உதவி டக்குனு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதற்கான உதவிகள் தானாக உங்களை தேடி வந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் நம்மளுடைய துளாராசி என்பவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழில் நடத்திட்டு இருக்கிறவங்க பழைய பங்குதாரர்கள்லாம் விட்டு விலகி புதிய பங்குதாரர்கள் சேர்ப்பீங்க. அதில் ஓரளவுக்கு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது இந்த துளாராசி என்பவர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு 9, 12 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறது ரொம்ப யோகமா அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா 5, 9 அப்படிங்கிறது ரொம்ப பலம் பெற்று இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் நல்ல ஒரு தன்னிறைவு பெறக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த முடிவை நீங்கள் டக்குன்னு எடுக்க முடியாமல் தயங்கி தயங்கி நின்னீங்களோ அந்த முடிவை டக்குன்னு எடுத்து மற்றவங்க முன்னாடி ஆச்சரியப்படுற மாதிரி ஆச்சரியத்தில் ஆழ்த்துவீங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஒவ்வொரு முடிவையும் டக்குன்னு இதுதான் முடிவு, இதை செயல்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. அதே மாதிரி செயல்படுத்தவும் செய்வீங்க. அது ஓரளவுக்கு சக்ஸஸாக முடிஞ்சு உங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது இந்த துளாராசி என்பவர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். அலுவலகத்தில் உங்களுடைய திறமைக்கு மற்றவங்க மூலிமா ஏதாவது ஒரு பாராட்டுற மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். மேலதிகாரிகளே வியந்து பார்ப்பாங்க, நீங்களா இந்த அளவுக்கு செஞ்சீங்க அப்படிங்கிற மாதிரி வியந்து பார்க்குற அளவுக்கு உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம், பதவி உயர்வு இதெல்லாம் தானாக தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்குது இந்த துளாராசி என்பவர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். மாமனன் மைத்துனர் வழியில் ஏதாவது ஒரு உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அவங்க மூலியமாகவும் சின்ன சின்ன மாற்றங்களை இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்தில் இருந்த அந்த நஷ்டங்கள் எல்லாம் சரியாகி சேமிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதன் அஷ்டமாதிபதியான சுக்கிரன் 7/2/2026 அன்று பஞ்சமஸ்தானத்தில் வரும்போது பிள்ளைங்க மூலிமா கொஞ்சம் விரயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அவங்க மூலிமா ஒரு சில சின்ன சின்ன இடைஞ்சல்கள், தேவையில்லாத கெட்ட பேர்லாம் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் பிள்ளைங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் கவனிச்சிக்கிட்டே இருங்க. படிக்கிற குழந்தைங்களாக இருந்தது அப்படின்னா அவங்களுடைய படிப்பு சம்மந்தமாக நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. அதே மாதிரி காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய திருமண வாழ்க்கை சம்மந்தமாக கொஞ்சம் கவனங்களை செலுத்துங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனை, வழக்கு விவகாரங்கள்லாம் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு. அதே மாதிரி காதல் திருமணம், காதலிச்சிட்டு இருக்கீங்க, காதல் மனைவியை கரைபிடிக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா காதலிச்சவங்களே கரைபிடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ரொம்ப நாளாக பர்மிஷன் கேட்டேன், ஆனால் எங்கள் வீட்டில் சம்மதிக்கல அப்படின்னு நினச்சவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். அந்த தடைப்பட்டு நின்னதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொது வாழ்வில் இருக்கக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. வியாபாரம் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றம் இதெல்லாம் நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு மாத முற்பகுதியில் சின்ன சின்ன இடையூறுகள் வரும். பிற்பகுதி ரொம்ப சிறப்பாக இருக்குது. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆசிரியரோட பாராட்டு, பெற்றோருடைய பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக அந்த தை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய அன்பு ஆதரவெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வீட்லேயே கூட உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய ஒரு பெண்ணாக நீங்கள் வளம் வர போகிறீங்க. நினைச்சதை சாதிப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய துளாராசி என்பர்கள் முருகப்பெருமானை வழிபடுங்க. அதுவும் குறிப்பாக தைப்பூசத்தன்னைக்கு வழிபடுறது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் சக்ஸஸாக முடியும்.